மீனா கிட்ட கரெக்டாக ரோஹிணி மாட்டிக்கிட்டா. மாட்டினா அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மீனா வந்து ச்சே நீ இவ்வளோ ஒரு கேவலமானவளா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. கேட்ட உடனே ரோஹிணியும் அவங்க அம்மாவும் ரொம்ப கெஞ்சுறாங்க அவகிட்ட. இல்லை ரோஹிணி நான் இல்லை மீனா நான் சொல்கிறத கேளு மீனா, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கிறிஷும் பார்த்துக்கிட்டு இருக்கான். உடனே மீனா சொல்கிறா, ச்சே இல்லை இந்த பையன் பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேர் பண்ணது இந்த பையன் நாளைக்கு பெருசான இதே மாதிரி தான் அவனும் பண்ணுவான், அவன் மனசில் நீங்கள் இப்படி வளர்க்குறீங்க, அதால் நீ என்ன பண்ணுற, அடுத்த 6 மாதத்துக்குள்ளே நடந்த உண்மை எல்லாத்தையும் நீ சொல்கிற ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்கிறா. சொன்ன உடனே ரோஹிணியும் அவங்க அம்மாவும் ரொம்ப முழிக்கிறாங்க, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா நானே வந்து கிறிஷையும் அவங்க அம்மாவையும் சேர்த்து வீட்டில் கொண்டு வந்து காட்டுவேன் நான் அப்படின்னோடனே உடனே ரோஹிணி வந்து சரி நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே இவங்க எல்லாரும் வந்து ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனோடனே அங்கே போய் தீபாவளி கொண்டாடலான்னு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ரோஹிணி வந்து பிளான் பண்ணுறா, இல்லை மீனா இதுக்கப்புறம் நம்ம விட்டு வைக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா கடைசியில் நம்ம வாழ்க்கையை இது பண்ணுருவா சொல்லிட்டு அவள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப கொடுமையான ஒரு வில்லியாக மாறி எப்படியாவது மீனாவை வந்து தீர்த்து கட்டணும்னு சொல்லி ஒரு ஆள் அங்கே செட் பண்ணுறா. செட் பண்ணி மீனாவை காலி பண்ண பிளான் பண்ணுறா. அதை கரெக்டாக வந்து அதே மாதிரி நடக்குது. நடந்தோடனே மீனா அதில் வந்து தப்பிச்சிட்றா. தப்பிச்சு வீட்டுக்கு வந்து பார்த்தா கரெக்டாக ரோஹிணியும் அந்த கொலை பண்ணுற ஆளும் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே மீனா, ஓ நீ தான் இதுக்கெல்லாம் காரணமான்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணுறான்னா எல்லாரையும் வீட்டிலேருந்து கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து நான் வந்து ரோஹிணியை பற்றி ஒரு உண்மை சொல்ல போகிறேன் அப்படின்னோடனே உடனே விஜய் அங்கே வந்து உனக்கு வேறு வேலையே கிடையாதா, உனக்கும் புருஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொன்னோடனே உடனே இல்லை இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறா. உடனே ரோஹிணி அங்கே நினச்சி பார்க்குறா, ஐயோ ஐயோ ஒரு வேளை வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. உடனே ரோஹிணி வந்து நினச்சி பார்த்தோன்னா கரெக்டாக விஜயா மீனா வந்து சொல்கிறா, இந்த மாதிரி வந்து ரோஹிணி வந்து சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அது எப்படி உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து பக்கத்து ஊர் தான் அப்படின்னு விஜயா உடனே சொல்லி கேட்டால், அப்போ வந்து விஜயா சொல்கிறா, அப்போ நீ மலேசியாலாம் இல்லவே இல்லையா, அதுவுமே பொய்யா அப்படின்றா. ஆமாம் உடனே வந்து அது எல்லாமே பொய் தான், அது மட்டும் இல்லை இவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு, இவளுக்கு ஒரு பையனும் இருக்குது, அவன் யார் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் யாருன்னு கேட்டால் கிறிஷ், அவன் தான் வந்து இவளோட பையன், இவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி அவன் புருஷன் இறந்துட்டான், இவன் வந்து மனோஜை இது பண்ணுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு விஜயாவுக்கு ரொம்ப தூக்கி வாரி போடுது. டேரெக்டாக போயிட்டு ரோஹிணி கன்னத்திலே பலார்னு ஒன்று வைக்கிறா. டப்புன்னு பார்த்தா ரோஹிணிக்கு ஓ இதெல்லாம் கனவோ அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஒரு இதுவாகுது. ஏன்னா நிஜத்தில் நடக்கலை, ஒரு கனவா இப்படி தான் வந்து இதை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ரொம்ப நாளாகவே வந்து ரோஹிணியை மாட்டி வைக்கிற மாதிரி. ஸோ யா, thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.